இன்றைய நாளை பொறுத்தவரையில் காவல்துறையினுடைய ஏற்பாட்டில்
காட்ட வேண்டாம்.
பௌர்ணமிக்கு கொண்டாடுறது தானே.
திறந்த புத்தருக்கு
இன்றைக்கு வந்து கஜமகா உற்சவம் என்று சொல்லி
இவர் தங்களுடைய காணிகளை கொடுத்துட்டு குமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு
60 நாளைக்கு தீர்வு தாரன்னு சொல்லி போன மீட்டிங்கோட வந்து 90 நாள் முடிவு.
சட்டவிரோத வேலை
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் தையிட்டியில் நிற்கிறோம். தையிட்டிலையும் குறிப்பாக வந்து இந்த விகாரை பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்குது. இராணுவம், காவல்துறை இப்படியானவர்கள் வந்து தொடர்ந்து இந்த மக்களுடைய நிலங்களை வந்து அடாத்தாக பிடித்து ஒரு சட்டவிரோத கட்டுமானத்தை கட்டி அதை வழிபாடுகள் நடத்தக்கூடிய ஒரு விஷயம் என்றது மிக மிக துரதிருஷ்டவசமான ஒரு விடயமாகவே நடந்து கொண்டிருக்கு. இன்றைய நாளை பொறுத்தவரையில் காவல்துறையினுடைய ஏற்பாட்டில் சில விஷயங்கள் நடக்குது. அதை விட வந்து உள்ளுக்கு பல்வேறுபட்ட கட்டுமானங்கள் புதிது புதிதாக முளைத்து கொண்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததுக்கு பிறகு இப்படி நடக்காது, எல்லாத்தையுமே நிப்பாட்டுவோம், இவ்வாறான விஷயங்கள் மக்கள் மனநிலை தொடர்பில் வந்து பாதிப்புகள் ஏற்படுத்தும் என்றெல்லாம் சொன்னாலும் கூட அதுக்கு பிறகும் இந்த ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இருந்திருக்கக்கூடிய நிலைமையை விட மிக மோசமான நிலைமை தான் இன்றைக்கு இருக்கு என்று சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் இந்த மக்கள் போராட்டங்கள் ஒவ்வொரு முறையும் போராடுவது, தங்களுடைய எதிர்ப்பை காட்டுவது, காணி வேணும் என்று சொல்லி சொல்றது, வயசான அம்மா மேல இருந்து எல்லாருமே நடந்து இங்கே வந்து போராட்டத்தில் இருந்தாலும் வந்து பெரிய பெரிய வாகனங்களில் வெவ்வேறுபட்ட பகுதியிலிருந்து, அதே மாதிரி தான் நிறைய காவல்துறையினுடைய வாகனங்கள் வெவ்வேறுபட்ட பகுதிகளில் இருந்து காவல் நிலையங்கள்லேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்று நாளில் இங்கே என்ன மாதிரி நிலைமை இருக்குன்றதை வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். முன்னுக்கு பாருங்கள், இதான் இடம். இப்போ தான் நீங்கள் யூடியூப்பில் காணொலி பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் ஃபாலோ செய்து வைங்க. அப்போ தான் தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். மக்களுடைய வாழ்க்கை நிலவரம் இப்படி தான் இருக்கிறது. அங்கே வந்து இவ தங்களுடைய காணிகளை கொடுத்துட்டு அங்கே சட்டவிரோத கட்டுமானத்தை கட்டி வழிபாடு செய்கிற வேளையில் இவர்கள் வீதிக்கரையிலிருந்து போராடுகிற ஒரு நிலைமை தான் இப்போதைக்கு இங்கே இருக்கிறது.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு
மக்களுடைய வாழ்க்கை நிலவரம் இப்படி தான் இருக்கிறது. அங்கே சட்டவிரோத கட்டுமானத்தை கட்டி வழிபாடு செய்கிற வேளையில் இவர்கள் வீதிக்கரையிலிருந்து போராடுகிற ஒரு நிலைமை தான் இப்போதைக்கு இங்கே இருக்கிறது. நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, அப்பே இடமே, அப்பே இடமே, நீதி விரோதி பந்தலைய, அப்பே இடமே, நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, அப்பே இடமே, அப்பே இடமே, நீதி விரோதி பந்தலைய.
சட்டவிரோத விகாரைக்கு අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, සටවිරෝධ විහාරකේ, සටවිරෝධ විහාරකේ, සටවිරෝධ විහාරකේ.
ஊழலை ஒழிப்போம் என்று ஆட்சிக்கு வந்துடக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து அரச வளங்கள் எந்த அளவு தூரம் இப்படியான விஷயங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது என்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சகல காவல் நிலையங்களிலிருந்தும் காவல்துறை வாகனங்கள் இந்த இடத்துக்கு வந்து கொண்டே இருக்குது. குறிப்பாக வெவ்வேறுபட்ட பகுதியில். அப்போ இதெல்லாம் எந்த கணக்குக்குள்ள வரும் என்று சொல்லி யோசிச்சு பார்க்கணும். மிக மோசமான இன்னும் ஒரு கட்டமைப்பு அழிப்பினுடைய ஒரு வடிவமாகத்தான் இது இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஓட்டுல காட்ட வேண்டாம். அங்க நின்று படம் விடுறேன், படம் விடுறேன்.
இந்த மக்கள் வேறொன்றையுமே கேட்கல, தங்களுடைய காணிகளை தான் கேட்கணும். அதில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கட்டடத்துக்கு வந்து சொகுசு வாகனங்களில் பௌத்த தேரர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். இந்த பேருந்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பூராக தேரர்கள் தான் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். சின்ன வயதிலிருந்து பெரிய வயதுக்குட்பட்டிருக்கக்கூடிய பௌத்த துறவிகள், மண் மீது ஆசை இல்லாமல் இருக்கக்கூடிய புத்தர் இன்றைக்கு பாருங்க இந்த மக்களுடைய காணிகளை பிடிச்சு அடாத்தா வச்சக்கூடிய அந்த மனநிலைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள்.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, අපේ ඉඩම, අපේ ඉඩම.
முழுவதுமே பௌத்த தேரர்கள் இந்த வாகனத்தில் கொண்டு செல்லப்படுகிறார்கள்.
தையிட்டி
செய்வது தவறென்று தெரிந்தும் அதை நியாயப்படுத்துவதற்கான பல்வேறுபட்ட முயற்சி. இந்த மற்ற பக்கத்தால் வந்தால் இந்த வாசலுக்கு நேர ஒரு பாதை வரும். அந்த பாதை வழியே இவர்கள் அழைத்து வரப்படுகிறார்கள். ஏராளமான பேருந்துகள் உள்ள வந்து சமைக்கிற அப்படியான நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. வீதிக்கரையில் மக்கள் இருந்து போராடி கொண்டிருக்கல இப்படியான விஷயங்கள் எல்லாம் ஒரு நல்லிணக்கத்தை மக்கள் மத்தியில் ஒரு தெளிவான மனநிலையை எப்படி ஏற்படுத்தும் என்றது வந்து மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இந்த கேள்வி ஒரு பக்கம் இருக்க, வயதுகள் தாண்டியும் இந்த போராட்டத்தில் பல்வேறுபட்டவர்கள். இந்த அம்மா பாருங்க, இந்த முதிர்ந்த வயது நேரத்திலையும் கொளுத்தி இருக்கிற வெயில்லையும் வந்து தன் காணிக்காக மிக நீண்ட தூரத்திலிருந்து எவ்வளவு ஏக்கத்தோடு வந்திருப்பா. இப்படியான பல்வேறுபட்ட மக்கள் ஏக்கத்தோடு இருக்கக்குள்ள அதில் ஒரு கட்டடத்தை கட்டி அதில் வழிபாடு செய்கிறோம், நமக்கு நல்லது வேண்டுறோம் அப்படின்னு யோசிக்கிறது நிறைவேறுமான்னு சொல்லி நீங்களே யோசிச்சு பார்க்கணும். அந்தளவு ஒரு மனநிலை தான் இப்போது இங்கே உருவாகி இருக்கிறது. என்னம்மா இந்த வெயிலுக்கால வந்துக்கிறீங்க?
ம்.
எவ்வளோ கிடக்கு காணி இதுக்குள்ள?
என்ன 5 பேரும்.
என்ன நடக்குதா இன்றைக்கு?
ஆ,
இன்றைக்கு என்ன நடக்குதா?
இன்றைக்கு பௌர்ணமிக்கு கொண்டாடுறது தானே.
ஆ,
இன்றைய கொண்டாட்டம் நடக்கும்.
நீங்கள் வந்து வெளியில் நிற்கிறீங்க.
ஆ,
நீங்கள் வெளியில் நிற்கிறீங்க.
நான் ஏழாலையிலேருந்து வரேன்.
ம் ம் ம்.
அப்பே இடம சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலை, சட்டவிரோத வேலையை கையெட்டு, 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 அப்பே இடம, அப்பே இடம, அப்பே இடம, கையெட்டு, மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு, மண் திறந்த புத்தருக்கு கையெட்டு, கையெட்டு, சட்டவிரோத வேலைக்கு, சட்டவிரோத வேலைக்கு கையெட்டு. ஐயோ, இந்த காணிக்கை விடுங்க. ஐயோ, மக்களின் வரிப்பணத்தில்.
இது வந்து நாங்கள் வழமை உங்களுக்கு தெரியும், தையிட்டி வேறக்கு எதிரான பௌர்ணமி போராட்டம்னு சொல்லி அந்த அவங்க அந்த வெளியில் நியூஸை கொண்டு வரணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் அந்த மதத்துக்கு எதிராக நாங்கள் போராட்டம் செய்யல இல்லை. அந்த நேரங்களில் வர்ற மக்களுக்கு தெரியப்படுத்தி போராட்டம் கொண்டு அந்த போராட்டம் மூலம் தகவலை வந்து வெளியில் கொண்டு வரணுன்றது தான் கொண்டு வரோம். இன்றைக்கு வந்து கஜமகா உற்சவம்னு சொல்லி போன வருடம் இது நடைபெற்றது. போன வருடம் வந்து இந்த கஜமகா உற்சவம்ன்றது வந்து இப்போ எங்களோட தமிழாக்கள் ஒரு கோயிலை பொறுப்பேற்று தெப்பை போட்டு செய்கிற மாதிரி அவங்களையுமே ஒரு நிகழ்வுன்னு சொல்லி நான் அறிஞ்சிருக்கிறேன். இங்கே வந்து யாருமே பௌத்த மதத்தை சார்ந்த யாரும் இல்லாத பட்சத்தில் போன வருடம் வந்து இராணுவம் வந்து இதை பொறுப்பேற்று செய்தது. எங்கண்ட நாங்கள் அமைச்சரை மாதிரி எங்கள்ட போராட்டம் செய்து கொண்டு அதில் வந்த ப்ரெஷரால் இராணுவத்தை வந்து வெளியேற்றி இந்த முறை யாருமே பொறுப்பேற்க முடியாத கட்டத்தில் வந்து இந்த முறை police வந்து பொறுப்பேற்று செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தகவல் எங்களுக்கு எப்படி தெரிஞ்சோன்னா, நாங்கள் பிரதேச உறுப்பினர்கள் 2-3 பேர் வந்து நாங்கள் முந்தின நாள் வந்து உள்ளே போயிருந்தோம். உள்ளே போயிருக்க வந்து அங்கே சட்டவிரோத கட்டிட பணிகளும் நடந்து கொண்டிருக்குது. அதை நாங்கள் அறிஞ்சோம். மற்றது வந்து இங்கே வந்து ஒரு திங்கட்கிழமை வந்து ஒரு உற்சவம் ஒன்று நடக்க போகுது, அதை வந்து police நடத்த போகுதுன்னு சொல்லி தெரிஞ்ச ரீதியிலாம் வந்து இன்றைக்கு வந்து நான் போராட்டத்தை செய்து வெளியில் கொண்டு வரோம். இந்த வெளியில் இந்த நேரம் நாங்கள் செய்ய வேண்டிய காரணம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து அமைச்சரவை அரசு வந்து ஒரு கதையும், வெளிநாடுகளில் வந்து ஒரு கதையும், மாதிரி இங்கே நடைமுறைப்படுத்துகிற விஷயம் வந்து ஒன்று கொண்டு சம்மந்தம் இல்லாமல் போகிறபடியாக தான் இதை வெளியில் கொண்டு வரணுன்றதாக சொல்லியிருக்கிறோம். என்ன விஷயம் என்றால், கடந்த வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற அமர்வில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களால் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் விதமாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா வந்து தையிட்டி விகார பிரச்சனைக்கு ஓரிரு வாரங்களில் வந்து பிரச்சனையை முடிவு கட்டுவோம்னு சொல்லி கொண்டு இங்கே வந்து போலீஸை வச்சு கொண்டு அந்த விழாவை ஏற்படுத்தி விழாவை ஒழுங்கமைச்சு பெருந்திரளான போலீஸையும் கொண்டு வந்து ஒரு மக்கள் வந்தது வந்து குறைவு, வளமையாக நடக்கிறது மக்கள் வந்த குறைவு, வளமையாக வந்து இராணுவம் வந்தது. இந்த முறை வந்து police வந்து சகல நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் சகல யாழ்ப்பாணத்தில் உள்ள சகல police திணைக்களங்களும் வந்து இதில் இந்த விழாவில் வந்து பங்கேற்றீங்கன்னா ஏஎஸ்பின்னு சொல்லப்படுற அவருடைய பேர் எனக்கு சரியாக தெரியல. அவரான வந்து இந்த இது வந்து தெப்ப போடுற மாதிரி அந்த விழாவை வந்து ஒழுங்கமைச்சு செய்து பொறுப்படுத்தி செய்கிற வந்து யாழ் மாவட்ட ஏஎஸ்பி அவர்.
அனுரகுமார அரசாங்கம் வர்றதுக்கு முதல் சொல்லியிருந்தது இப்படியான விஷயம் மதம் தாண்டி இருக்கக்கூடிய அந்த விடயங்களை வந்து எதுவுமே செய்ய போகிறது இல்லைன்னு சொல்லி ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா?
நம்பியிருந்த நாங்கள். அப்போ வந்து ஏனெண்டா வந்து இப்போ அனுராலயன்னு சொல்லிக்கொண்டு இங்கே வந்து 3 பாராளுமன்ற உறுப்பினரும் தையிட்டிக்கும் வந்து தான் போனவன். அந்த பாராளுமன்ற Election நேரம் வந்து தான் போனவன். வந்து போய் இந்த கவர்மெண்ட்டை விட்டால் எங்களுக்கு வழி இல்லை, தமிழருக்கு வழி இல்லைன்னு சொல்லி தான் அவையும் வந்து Election டைம் வந்து பிரச்சாரங்களை செய்து கொண்டு வந்தது. அந்த நேரம் சொன்ன ஒரு 2-3 வருஷம் ஒரு வருஷம் விட்டு பார்ப்போம், தீர்வுகள் வராட்டிக்கு வந்து மக்களோட மக்களை நாங்களே நிற்போம்னு சொன்னதை வந்து இன்றைக்கு ஒரு வருஷம் கடந்தும் அவை வந்து இந்த வேறு பிரச்சனை பற்றியோ எந்த பிரச்சனையும் கதைக்கல. ஒரு பொதுவான விஷயங்களை கொண்டு போயின மொழியை தென்பகுதியில் ஒரு நீதியும் வட கிழக்கில் ஒரு நீதியையும் கொண்டு போகிற மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது. ஒரு இது நடக்கல. மற்றது இது வந்து கன விஷயங்கள் நாங்கள் செய்யணும், இல்லையாண்டு இல்லை. இப்போ அங்கே வர்ற சட்டவிரோத கட்டிடங்கள், அங்கே வந்த ஊழல் இதுகளை வந்து அதை செய்து கொண்டு வரணும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதை வந்து இங்கே வடகிழக்கு மக்களுக்கும் வந்து அதை பிரயோகிக்கணும், அதுக்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். இந்த விகாரம் வந்து முன்னும் சட்டவிரோத விகாரம் என்றதை கொன்றோணும், வெளியில் கொன்றோணும், அதுக்குரிய ஆய்வுகளை நடத்தணும். மற்ற இது யாரை கட்டப்பட்டது, இராணுவத்தால் கட்டப்பட்டது. ஒரு விகாரைக்குரிய காணி வந்து அங்கே ஒரு ஓரமாக இருக்கேக்கல, அதை விட்டு இன்னொரு தனியார் காணி 7 16 பேர்ட்ட காணி 7 ஏக்கர் காணியை பிடிச்சு கட்டினது வந்து ஒரு சட்டவிரோதம். அதில் வந்து அந்த அதுக்குரிய பணம் வந்து எங்கேருந்து வந்ததுன்ற ஆய்வுகளை மேற்கொண்டு அது சட்டவிரோதம்னு சொல்லி அவையே வெளியில் கொண்டு போகணும். அப்போ அங்கால ஒரு நீதி இங்கால ஒரு நீதியை வச்சு கொண்டு நாட்டை கொண்டு போகலாம், அரசாங்கம் ஒழுங்காக தான் செய்யுது என்றது வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள இல்லாத விஷயம்.
உள்ளுக்கு நீங்கள் போகணும்னு சொன்னீங்க, புதிதான கட்டுமானங்கள் ஏதாவது இருக்குதா?
கட்டுமானம் கட்டி கொண்டிருக்கணும். அந்த கல் வந்து நான் போன உள்ளுக்கு கொண்டு போனதும் வந்து உள்ளுக்கு செங்கலை தான் உள்ளே கொண்டு போனவன். கொண்டு போய்க்கல நான் இதால் போய்க்கல கண்டனான் போலீஸின் ஒரு வாகனத்தெல்லாம் கொண்டு போனவன். கிட்டத்தட்ட 2000 செங்கலுக்குள்ள கொண்டு போய் ஒரு அரச மரத்தை நட்டு, அதுவும் வந்து அவையா நட்ட மரம், அதை தங்கட போதி மரம்னு சொல்லி அதை சுற்றி முன்னுக்கு ஒரு கட்டுமானம் இருக்குது, அதையும் சுற்றி வேறு வேறு மரங்களை நட்டு அந்த பரப்பை வந்து அந்த விட்டத்தை வந்து இன்னும் கூட்டி வேறு கட்டுமானம் நடந்து கொண்டிருக்குது. அது வந்து கட்டுமானம் செய்கிறது வந்து police. அவன் நேராக சொல்லினா நாங்கள் police தங்களுக்கு முன்னுக்கு சொன்னார்கள் வந்து தாங்கள் இதுக்கெல்லாம் அப்ரூவல் எடுத்திருக்க மாட்டோம். இப்போ இதை நாம் வந்து பிரதேச உறுப்பினர் மேலே காணி உரிமையாளர் என்று சொன்ன பிறகு அப்ரூவல் இல்லை நான் கட்டுறோம்னு சொல்லி அந்த விகாராதிபதி முறை அந்த தொனியில் அவர் கடும் தொனியில் சொன்னார், இது விகாரை தானே, விகாரை தானே நான் கட்டுவோம் என்ற ஒரு கடும் தொனியில் சொல்லிக்கொண்டு அவையோட கட்டுமான பணியெல்லாம் கொண்டு தான் போய் கொண்டிருக்கணும். மற்றபடி இங்கே ஒரு எந்த அப்ரூவலும் இல்லை, ஒரு அவைக்குரிய உறுதியும் இல்லை என்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ நீங்கள் ஒரு பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிறீங்க. இதனால் வந்து ஏதாவது நடவடிக்கைகள் முன்கொண்டு போகிறீங்களா?
பிரேசபையால் நான் பிரேசபை எங்கண்ட சபை ஆரம்பித்த முதல் தொடக்கத்துலேருந்து தையிட்டி பிரச்சனை பேர் காய்ச்சி கொண்டு தான் பாருன். நான் அந்த தவிசாளரையும் சபையும் கேட்டுக்கொண்ட விஷயம் வந்து எங்களுக்கு சட்ட நடவடிக்கை போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு பிரேசபைக்குன்ற ஒரு சட்ட ஜாப் இருக்குது. சட்டவிரோத கட்டடங்கள் எத்தனையோ இடங்கள்ல அகற்றி கொண்டு வாரீங்க. இது வந்து சட்டவிரோத கட்டடம். இதுக்கு முன்னுக்கு வந்து இதை தடை செய்கிறக்குரிய சகல அதிகாரங்களும் எங்களுக்கு இருக்குது. அந்த நிகழ்வுகளை ஒரு சட்டவிரோத கட்டிடம் ஒரு இடத்தை பிடிச்சி கட்டுற நிகழ்வுகளை நடத்துகிற தடை செய்கிற அதிகாரம் வந்து பிரேசபைக்கு இருக்குது. அந்த இதை வந்து தவிசாளர் கேட்டுக்கொண்டால் சபையும் வந்து பிற்கா எதிர்வரும் காலங்களில் எங்களோட கூடி எங்களை வேலை செய்யணும். ஏன்னா இந்த போராட்டம் மூலம் சகல நாடும் இந்த எங்கள் இலங்கை மட்டும் இல்லை, வடமாநிலம் மட்டும் இல்லை, தென்பகுதி மக்கள் கூட இதை புரிஞ்சு கொண்டு வருகிறோம். மற்ற உலக நாடுகள் கூட இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவங்களும் வந்து இதை ஒரு பிள்ளையான நிகழ்வு நடந்துட்டு சம்பவம் நடந்துட்டுன்ற ஒரு உண்மைத்தன்மையை வெளியில் கொண்டு வந்துட்டோம். இந்த நேரங்களில் வந்து பிரதேச சபையும் அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து எங்கள் இந்த போராட்டங்களுக்கு வேலை சேர்க்கும் மூலமாக அவை கூடாக செய்யக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். ஏன்னா இலவாக இப்போ கவர்மெண்ட் சொல்லுதாண்டா இலவாக நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா பிரதேச சபைக்கு முழு அதிகாரம் தந்திருக்கிறோம், வடக்குக்கு எல்லாருக்கும் அதிகாரம் தந்திருக்கிறோம்னு சொன்னால் அங்கே இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்த வேண்டியது பிரதேச சபை தவிசாளரும் பிரதேச சபை செயலாளர் அவை அந்த நிறுவனங்கள்லாம் அரசு நிறுவனங்கள்லாம் அவைக்குரிய அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி இதுக்குரிய போராட்டத்துக்குரிய இந்த இது நீதிக்குரிய வழிமுறைகளை அவை தான் அமைச்சு தரணுன்றதை கேட்டுக்கொள்கிறோம்.
ஏதாவது நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கா?
ஆரம்பிக்கப்பட்ட இப்போ போன கடந்த மாத மீட்டிங்கில் வந்து அமைச்சரவையால் வந்து ஒரு லெட்டர் அனுப்பப்பட்டிருக்குதாம். அமைச்சரவை கொஞ்சம் குழு அமைச்சு மற்ற பிரதிநிதிகள் கொஞ்சம் பேர், மக்கள் பிரதிநிதிகள் கொஞ்சம் பேர் அமைச்சு ஏதோ 60 நாளைக்குள்ள தீர்வு தர்றேன்னு சொல்லி போன முறை மீட்டிங்குக்கு முதல் முறை மீட்டிங் வந்து அந்த லெட்டர் எங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. அது 60 நாளைக்கு தீர்வு தாரேன்னு சொல்லி போன மீட்டிங்கோட வந்து 90 நாள் முடிவடைந்துட்டது. இது வரைக்கும் நடவடிக்கை எடுத்ததாக எனக்கு தெரியப்படவில்லை. எங்களுக்கு தெரியாமல் அவர் பிரசபையால் ஏதாவது நடவடிக்கை எடுக்கணுமான்றது இல்லை, வெளிப்படையான ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஒரு சபை உறுப்பினர் ஒருவர் அவரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக தவிசாளர் சொல்லியிருந்தார் ஒரு சட்ட நடவடிக்கை போவோம்னு சொல்லி. தங்களுடைய லோயர் இருக்கிறாங்க, இது ஃப்ரீயான செலவு ஒரு செலவும் இல்லாமல் இந்த சட்ட நடவடிக்கை போவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நிறைவேற்றுவாங்களா நடவடிக்கை எடுப்பாங்கன்றது இன்னும் தெரியல.
தனியாக இப்படி வீதியிலிருந்து போராடி கொண்டிருக்கிறதால இதுக்கு தீர்வு வரும்னு நீங்கள் நம்புறீங்களா?
தீர்வு வருமன்றதை விட இப்போ இதுண்ட விஸ்தரிப்புகளை கூடிய அளவு தடை செய்திருக்கிறோம். இப்போ இதுண்ட இந்த ஆர்ப்பாட்டமான பூச வழிபாடுகள் கூட கடந்த வாரங்களில் ரோட்டு தொடங்கல்ல இருந்து வந்து கொண்டிருந்தது. அது அந்த அப்படியான இதுகளை நிறுத்தி இப்போ இப்படி ஒரு மக்களுக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை வந்து வெளியிடத்துக்கு கொண்டு போயிட்டு வெளியிடத்துக்கு கொண்டு போகிறோம். அதே ஒரு பெரிய வெற்றி. மற்ற வேறு வேறு இடங்களில் நடக்கப்படுற ஆக்கிரமிப்புகளுக்கு வந்து இது ஒரு தடை இதாக இருக்குது. ஒரு இதை மீறி இப்போ தையிட்டி பிரச்சனையை மீறி ஒன்று போயிடலான்ற ஒரு நிலைமைக்கு வந்தது ஒரு வெற்றியாக தான் நான் கருதுறேன்.
இந்த மக்கள் வந்து வேறு ஒன்றையுமே கேட்கல. இவ்வளவு செழிப்பாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து ஏனையவர்கள் வீடமைத்து தங்களுடைய நிலத்தில் தாங்கள் வாழ்கிறத போல இவையும் கேட்கறது ஒரு நியாயமான விஷயம்தான். உழைச்சு சேர்த்து வச்சிருக்கக்கூடிய அந்த காணி அது அடாத்தா பிடிக்கப்பட்டு அதில் ஒரு கட்டிடத்தை கட்டி வழிபாட்டிடம் என்ற போர்வையில் வந்து பிடித்து வைக்கப்படுறதை யார் தான் ஏற்றுக்கொள்வினம்? நீங்களோ நானோ அல்லது வேறு யாரும் இந்த விஷயம்னு சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை. ஏனைய இடங்கள் செழிப்பாக இருப்பதை போல அவை வந்து வழிபட வேண்டாம் அல்லது மதத்துக்கு எதிரான ஒரு மனநிலையோடு வந்து இந்த மக்கள் யாருமே போராட இல்லை. அவை வேண்ட இடத்துல அவை இருக்கக்கூடிய இடத்துல அவை வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஆனால் வந்து இங்கே பௌத்தர்கள் இருக்கிறார்களா? இல்லை. அப்படி இருக்கக்குள்ள வந்து இந்த மக்களுடைய காணியை பிடிச்சி ஒரு விகாரையை கட்டியிருக்கணும். இந்த கேள்விகள் எல்லாமே நியாயமான ஒன்றா இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய செழிப்பான பகுதியை விட்டுட்டு போகிறதுக்கு யாருக்கு மனது வருமா? அப்படியா ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு தான் இந்த மக்கள் தங்களுடைய நிலங்கள் வேறொன்றையுமே கேட்கல, உறுதி வச்சிடக்கூடிய தங்களுடைய காணிகளை தங்கள்கிட்ட தாங்கோ, அதில் தாங்கள் வாழ்றதுக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு முதுசமாக அதை கொடுக்கறதுக்குமாகத்தான் இந்த மக்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். காலங்கள் கடந்தாலும் இன்னுமே அந்த வீரியத்தோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய போராட்டம் வெற்றி பெறணும் அப்படி என்று பிரார்த்திக்கிறதை தவிர வேறு வழியில் அதை வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அந்த மக்களுக்கு அந்த நில உரிமை என்பது கிடைக்க வேண்டும் என்ற விஷயத்தை வந்து மிக ஆணித்தரமாக வலியுறுத்துவோம்.